இந்த உலகத்திலேயே இயற்கையோட கோபத்துக்கு ஆளான முதல் நாடா இன்னைக்கு china தான் இருந்துட்டு வருது. china தொடங்கி நம்ம இந்தியா வரைக்கும் வெப்ப காலத்துல முன்னாடி இருந்ததை விட பயங்கரமான வெப்பநிலை இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சீசனுக்கு சம்பந்தமே இல்லாம மழை பெய்யுது. இந்த இயற்கை மாற்றம் காரணமா பல இடங்கள்ல பல லட்சக்கணக்கான மக்கள் இறந்துட்டு இருக்காங்க. சரி, இன்னைக்கு கதைக்கு வருவோம். சிஎன்என், New York times, Washington போஸ்ட்னு நிறைய பத்திரிகைகள் china மெதுவா பூமிக்குள்ள மூழ்க ஆரம்பிச்சிருக்கணும், அந்த நாட்டு மக்கள் தொகையில மூணுல ஒரு பங்கு ரொம்பவே ஆபத்துல இருக்காங்கன்னு, china வோட முக்கியமான பல நகரங்கள் பூமிக்குள்ள மூழ்க போகுதுன்னு ரிப்போர்ட்ல கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கணக்கை வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி ஐம்பதுன்னு சொல்றது ரொம்ப தூரத்துலலாம் இல்லை. லைக் ஞாபகம் இருக்கான்னு உங்களுக்கு தெரியல, ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளோ ஸ்பீடா வந்திருக்குன்னு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஐம்பதும் கண்டிப்பா ஸ்பீடா தான் வரப்போகுது. உலகின் பொருளாதார லிஸ்ட்ல ரெண்டாயிரத்தி ஐம்பதுல china தான் முதல் இடத்துல இருக்கும், செகண்ட்ல யூஎஸ் இருக்கும், மூணாவது நம்ம இந்தியா இருக்கும். அதுக்கு அடுத்த ஒரு இருபத்தஞ்சு வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல china தான் இருக்கும், பட் செகண்ட் பிளேஸ்ல இந்தியா மாறி இருக்கும், தேர்ட் யூஎஸ்ஏவா சேஞ்ச் ஆயிருக்கும். china அவங்க பொருளாதாரத்தை இன்க்ரீஸ் பண்ண நாட்டுக்குள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை ஒவ்வொரு நாளும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இயற்கைக்கு மாறா நிறைய கட்டிடங்கள், நிறைய ப்ராஜெக்ட்ஸை இவங்க பண்றதுனால தான் china வுல நிறைய இடங்கள் கடலுக்குள்ள மூழ்கக்கூடிய அபாயத்துல இருக்கு. இந்த ப்ராசஸ் ஃபாஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னா பொருளாதாரத்துல china மிகப்பெரிய சரிவை சந்திக்கும். ஏன்னா china ன்னு ஒரு நாடே இல்லை அப்படின்னா அவங்க பொருளாதாரத்தை வச்சு என்ன பண்றது? china வுல எக்கச்சக்க ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், அப்பார்ட்மெண்ட், ஸ்கை ஸ்கிராப்பர்ஸ்னு பிரம்மாண்டமா கட்டி வச்சிருக்காங்க. இதுக்காக பூமிக்கு அடியில இருந்து அதிகப்படியான மணல் மற்றும் தண்ணீரை வெளியே எடுக்கிறாங்க. இதனாலதான் குறிப்பிட்ட இடத்துல பூமியோட வலிமை ரொம்ப குறைஞ்சிருக்கு. china வுல எத்தனை மலைகளை அவங்க சுக்குநூறா உடைச்சிருக்காங்கன்னு கணக்கே கிடையாது. china வுல இருக்கக்கூடிய பெய்ஜிங் என்ற ஒரு மாகாணத்திலேயே இந்தியாவை விட பல மடங்கு அதிகமான ஸ்கை ஸ்கிராப்பர்ஸை china கட்டி வச்சிருக்காங்க. ஸோ இதை கட்டி முடிக்கிறதுக்காக china இதுக்கு எக்கச்சக்கமான இயற்கை வளங்களை சூறையாடி இருக்காங்க. china வோட சில நகரங்கள் ஒவ்வொரு வருஷமும் பத்து மில்லிமீட்டர் இந்த பூமிக்குள்ள மூழ்கிட்டு இருக்கு. சில ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுது அப்படின்னா, கிரவுண்ட் வாட்டரை அப்படியே china உறிஞ்சி எடுக்கிறாங்களாம். china வோட இந்த உயரமான கட்டிடங்களை தாங்கக்கூடிய சக்தி இப்போ china நிலத்துக்கு சுத்தமா கிடையாது. china வுல டிரான்ஸ்போர்டேஷனை இஷ்டத்துக்கு விரிவாக்கம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இஷ்டத்துக்கு மைனிங் பண்றாங்க, இஷ்டத்துக்கு மரத்தை வெட்டுறாங்க, இஷ்டத்துக்கு எல்லா நிலத்தையும் சூறையாடிட்டு இருக்காங்க. அதிக அளவு ஹைட்ரோ கார்பன்ஸை இவங்க வெளியே எடுத்ததுனாலேயே லேண்ட் சப்சிடன்ஸ் பிரச்சனையும் இப்போ ஏற்பட்டிருக்கு. china வை ரெண்டு விதமா பிரிக்கலாம். ஒரு பகுதி கோடிக்கணக்கான மக்கள் வாழக்கூடிய நகர பகுதி. அங்க வெறும் பில்டிங்ஸை மட்டும்தான் உங்களால பார்க்க முடியும். பார்க்கறதுக்கே ரொம்ப கிளாஸா ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கும். பட் இன்னொரு பக்கம் அப்படியே நேர்மாறா குறைவான மக்கள் மட்டும்தான் வாழுவாங்க, பட் செழிப்பான கிராம பகுதிகளா இருக்கும். china மக்களை பொறுத்த வரைக்கும் china வோட கிழக்கு பகுதிகளில் தான் அதிகமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. china வோட பெய்ஜிங் நகரங்கள்ல மட்டும் மொத்த மக்கள் தொகையில பதினெட்டு சதவீதம் பேர் அங்கேயே வாழ்றாங்க.
பெய்ஜிங் நகரம் ஒவ்வொரு ஆண்டும் நாற்பத்தஞ்சு மில்லிமீட்டர் பூமிக்குள்ள போயிட்டு இருக்கு. இதுவரை பெய்ஜிங் நகரத்துல மட்டும் பதிமூணுக்கும் அதிகமான எர்த்குவேக் வந்திருக்குன்னா பாருங்களேன். நிலத்தடி தண்ணீரை அதிகப்படியா இங்க தான் வெளியே எடுத்துட்டு இருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துல சைனாவோட முக்கிய நகரங்களை பூமிக்குள்ள மூழ்கடிச்சிட்டு இருக்காங்க. மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது சைனாவோட வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. ஒரு ஷார்ட் பீரியட்லயே நிறைய சேஞ்சஸை கொண்டு வந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். சைனாவில் எக்கச்சக்கமான வளர்ச்சி பாதைகள் இன்னைக்கு இருக்கு. இன்னும் சொல்ல போனா வேற எந்த நாட்டிலையுமே இல்லாத அதிக அளவு வளர்ச்சிக்கான நிறைய அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸை china உருவாக்கியிருக்காங்க. அவங்களோட பெரிய பெரிய ரெவன்யூ சோர்ஸா அவங்களோட டூரிசத்தையும் மாத்திட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு சைனாவில் இல்லாத டூரிஸ்ட் ஸ்பாட்டே கிடையாது. நீங்க அங்க போய் பயங்கரமா என்ஜாய் பண்ற அளவுக்கு எக்கச்சக்கமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை உருவாக்கி வச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே நிலத்தடி தண்ணீரையும் நிலத்தையும் தான் தோண்டி எடுத்தாங்க. பட் இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இவங்க எவ்வளவுதான் மிகப்பெரிய வளர்ச்சி பாதைக்கு வந்தாலும் ஒவ்வொரு வருஷமும் இயற்கை தரக்கூடிய அடியில இருந்து china தப்பிச்சதே கிடையாது. ரெண்டாயிரத்தி எட்டுல மட்டும் நேச்சுரல் டிசாஸ்டர் காரணமா சைனாவுல எண்பத்தி நாலாயிரம் மக்கள் இறந்து போயிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே china சீக்கிரமா ஒரு முடிவு கொண்டு வந்தே தீரணும். அப்படி இல்லைன்னா பொருளாதாரத்துல மிகப்பெரிய சரிவு கண்டிப்பா விழும். இதை இவங்க பெருசா நோட் பண்ணாம விட்டுட்டாங்க அப்படின்னா இத்தனை வருஷம் சம்பாதிச்ச மொத்தத்தையும் சீக்கிரமே இழக்க வேண்டியதா இருக்கும். இந்த விஷயத்த china சரி பண்ணல அப்படின்னா வசதி மிகுந்த மிகப்பெரிய சிட்டிஸ்ல இருந்த மக்கள் வாழ்றதுக்கு எந்த வசதியுமே இல்லாத இந்த மாதிரி இடங்களுக்கு வர வேண்டிய அவசியம் ஏற்படும். இதுல இன்னொரு ஆப்பும் இருக்கு. பெய்ஜிங் மற்றும் ஷாங்காய் மாதிரியான வர்த்தக மையத்துல மட்டும்தான் china வளர்ச்சிக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விஷயத்தையும் செஞ்சு வச்சிருக்காங்க. ஆனா ரிமோட் ஏரியாஸ்ல இந்த மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் வேணும். ஆல்ரெடி பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் இழக்கிறதுக்கு சமம் அது. ரிமோட் ஏரியாஸ்ல இருக்கக்கூடிய மக்கள் வேலை வாய்ப்புக்காக சைனாவோட கிழக்கு பகுதிக்கு வரும்போது அங்க மக்கள் தொகை அதிகமாகுது. இதனால தேவைகளும் அதிகமா இருக்கு, வேலை வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. இதனால எக்கச்சக்க பிரச்சனைகள் ஏற்படும். ஷாங்காய் மற்றும் டியான்ஜின் மாதிரியான நகரங்கள் பூமியோட மேல்பரப்பு மூழ்கிற பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆரம்பிச்சது. கடந்த நூறு வருஷத்துல மட்டும் ஷாங்காய் நகரம் மூணு மீட்டர் அளவுக்கு அதிகமா பூமிக்குள்ள மூழ்கி இருக்கு. முதல் நூறு வருஷத்துலயே இப்படி அப்படின்னா இன்னும் இவங்க எக்கச்சக்கமான பில்டிங்ஸை கட்டிட்டு இருக்காங்க. அப்ப அடுத்த நூறு வருஷத்துக்கு எப்படின்னு யோசிச்சு பாருங்க. வெர்டிக்கல் லேண்ட் மோஷன் டேட்டாஸ் ஆய்வு பண்ணும்போது என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, மக்கள் வாழக்கூடிய அதிகமான இந்த நாற்பத்தி அஞ்சு சதவீத சிட்டிஸ்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒவ்வொரு வருஷத்துக்கும் மூணு மில்லிமீட்டர் அளவுக்கு பூமிக்குள்ள மூழ்கிட்டு இருக்கு. இதுல பதினாறு சதவீத நிலங்கள் பத்து மில்லிமீட்டர் பூமிக்குள்ள மூழ்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி மக்கள் அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. தப்பி தவறி ஏதாவது ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னா மொத்த மிகப்பெரிய மக்கள் தொகையும் ஒரே நாள்ல நம்ம இழக்கிறதுக்கு சமம் இது. அது மட்டும் இல்ல, இங்க மக்கள் தொகை அதிகமா வந்துட்டே இருக்கிறதுனால கிரவுண்ட் வாட்டரையும் இவங்க அதிக அளவுல உறிஞ்சி எடுக்கிறாங்க. இதுவே லேண்ட் சப்சிடன்ஸ்க்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. பட் china இதை பத்தி எதுவுமே கவலைப்படாம அவங்களோட எக்கனாமிக் குரோத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. பட் china இந்த பேராபத்துல இருந்து எப்படி தப்பிக்க போறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.